வெற்றிங்கிறது யாருக்கு இலவசமாக கிடைச்சிட்றது இல்லை. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கடின உழைப்புகள் இருக்கும். அந்த கடின உழைப்பை நீங்கள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறும். அதை பற்றி ஒரு சின்ன கதை பார்ப்போம். ஒரு கிராமத்தில் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட பெருசாக பணம் இல்லை. அவருக்கு நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பெரிய கனவு எதுவும் இல்லை. அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் தினமும் வேலைக்கு போவார். அவர் வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் வீட்டில் சாப்பாடு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்க நபர் தினமும் காலையில் நேரத்தில் வேலைக்கு போயிடுவார். அதே மாதிரி சாயந்தரம் எல்லோரும் 8 மணி நேரம் வேலை செஞ்சால் அவர் மட்டும் 10 மணி நேரம் வேலை செய்வார். செஞ்சுட்டு கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். இப்படி தான் அவரோட ரொட்டீன் வாழ்க்கை டெய்லி போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது தினமும் மதிய உணவு வேலையில் என்ன பண்ணுவார்னா, எல்லாரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் யோசிப்பார், எப்படி இனி வேலையை எளிமையாக்கலாம், எப்படி வேலையை ஸ்பீடாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி தினமும் யோசிச்சு யோசிச்சு புதுசு புதுசாக செஞ்சிட்ருக்கார். அவரோட உழைப்பை பார்த்த முதலாளி அவருக்கு ஒரு வாய்ப்பு தர்றார். அவருடைய ஒரு தொழில் நிறுவனத்தை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது ஒரு மளிகை கடையை பார்த்துக்கப்பா நீ அப்படின்னு சொல்லி அவர் கையில் கொடுக்குறார். அதில் கடுமையாக உழைக்கிறார். அவரோட உழைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் 12 மணி நேரம் வேலை செஞ்ச நபர் இப்போது 14 மணி நேரம் 15 மணி நேரம் பணி செய்கிறார். மூட்டை தூக்குறதுலேருந்து எல்லாமே அவரே செய்கிறாரு. எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதுக்கான கூலி வாங்கிக்கிறார். இப்படி செஞ்சுட்டு ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு சின்ன மளிகை கடை திறக்கிறதுக்கான ஒரு முதலீடு கிடைக்கிது. அவர் சம்பாரிச்சு வச்ச பணத்தை வச்சு அந்த முதலீடை போட்டு ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறாரு. தினமும் அவர் முதலாளிகிட்ட எப்படி வேலை செஞ்சாரோ அதை விட 2 மடங்கு அதிக உழைப்பை போட்டு அர்ப்பணிப்போடு வேலை செஞ்சு அவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக ஆகிறார். இது ஏன் இந்த கதை அப்படின்னா, என்றைக்கும் உங்ககிட்ட உழைப்பு, கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு இருக்கோ உங்களை யாருனாலையும் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கிறதுக்கான வழிகளே கிடையாது. என்றைக்கும் ஒரு வெற்றிக்கு கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் தேவை. அது இருந்தால் வாழ்க்கையில் 100% நீங்கள் ஜெயிப்பீங்க. என்றைக்கும் காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு உங்கள் வேலையை துவங்கி பாருங்கள். கண்டிப்பாக அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.